தமிழக முதலமைச்சர் டாக்டர் jayalalitha அவர்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அப்பல்லோ மருத்துவமனையில் உடல்நல குறைவினால் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு உயர்ந்த மருத்துவம், மிக தேர்ந்த மருத்துவம் அப்பல்லோ மருத்துவமனையில் வழங்கப்பட்டு அவர்கள் உடல்நலம் தேறி வந்தது.
தலைவரே கையை எடுக்க.
உடல்நலம் தேறி வந்த நிலையில் அவர்களால் பேச முடிந்தது. ட்ரக்காஸ்டமி இருந்தாலும் பேச முடிந்தது. இது உண்மை. பேசினார்கள், மெதுவாக பேசினார்கள், கையெழுத்தும் போட்டார்கள். இதை சில பேர் இந்த கையெழுத்து உண்மைதானா என்று கொச்சைப்படுத்த முனைந்தார்கள். தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள். நேற்று பிற்பகல் இரண்டரை மணி வரையில் அவர்கள் உடல்நலம் நன்கு முன்னேறி வந்ததால் எய்ம்ஸ் டாக்டர்கள் நேற்று முன்தினம் she has completely recovered, முழுமையாக பூரண குணமடைந்து விட்டார் என்று கூறினார்கள். பின்னர் நான்கு மணி அளவில் எதிர்பாராத விதத்தில் கார்டியாக் அரெஸ்ட், இருதயத்திலே நோய் ஏற்பட்டதனால் அவர்களுக்கு இந்த பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு என்ன வைத்தியம் செய்ய முடியுமோ அந்த உயர்ந்த வைத்தியத்தை கொடுத்து வருகிறார்கள். டெல்லியிலிருந்து எய்ம்ஸ் டாக்டர்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகமாக இன்னும் சில நிமிடங்களில் வந்து விடுவார்கள். ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். சகோதரி jayalalitha மிகுந்த மன தைரியம் வாய்ந்தவர். இந்த செப்சாக் என்று சொல்லப்படுகிற செப்டிசிமியா வந்து யாரும் பிழைச்சது கிடையாது. ஆனால் அந்த செப்டிசிமியா வந்து அதிலிருந்து மீண்டு விட்டார்கள். நான் டாக்டர் பிரதாப் ரெட்டிகிட்டே கேட்டேன், what about sepshock septicaemia, that has been nullified. ரொம்ப அது ஒரு அதிசயம். எப்படி எம்ஜிஆர் அவர்கள் அந்த உடல்நல குறைவிலிருந்து அவர்கள் மீண்டு வந்தார்களோ அதை போல அந்த தொடக்கத்தில் ஏற்பட்ட அந்த ஆபத்தான கட்டத்திலிருந்து மீண்டு வந்தார்கள். அதை போல இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பின்னடைவிலிருந்தும் அவர்கள் மீண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டு நன்மைக்காக, தமிழகத்தின் வாழ்வாதாரங்களை காப்பதற்காக லட்சோப லட்சம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், முதலமைச்சர் jayalalitha அவர்களை நெஞ்சிலே பூஜித்துக் கொண்டிருக்கிற தொண்டர்கள், நம் தாய்மார்கள், கட்சிக்காரர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தின் கோடிக்கணக்கான மக்கள் அவர்கள் பூரண நலம் பெற வேண்டும் என்று ஆலயங்களிலே போய் பிரார்த்தனை செய்கிறார்கள், பூசை செய்கிறார்கள், தேவாலயங்களிலே ஜெபிக்கிறார்கள், மசூதிகளிலே தொழுகை நடத்துகிறார்கள். நான் பகுத்தறிவாளன். அந்த அடிப்படையில் நான் இயற்கை அன்னையினுடைய அருளை வேண்டுகிறேன். சகோதரி jayalalitha மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சாதித்தது வரலாற்றில் கல்வெட்டாக பதியும். சுதந்திர தமிழீழத்துக்காக அவர்கள் போட்ட தீர்மானம், சட்டமன்ற தீர்மானம் தமிழர்களின் வரலாற்றில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பேசப்படும். அதை போலவே சமூக நீதியை காப்பதற்காக கொண்டு வந்த அரசியல் சட்ட திருத்தம், நான் நடைபயணத்தை முடித்துக் கொண்டு போய் ஓட்டு போட்டேன். காவிரியை காப்பதற்கு, முல்லை பெரியாரை காப்பதற்கு, தமிழகத்தின் வாழ்வாதாரங்களை காப்பதற்கு அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சிகள், இந்த சாதனைகள். இந்த கட்டத்தில் என்னிடம் ஒரு நிருபர் கேட்டார், அதிமுகவிலே ஏதாவது நெருக்கடி ஏற்படுமா, இதிலே மாற்றம் வருமா என்று ஒரு ஆங்கில பத்திரிகை ஒரு தொலைக்காட்சி நிருபர் கேட்டார். நான் சொன்னேன், இங்க ஏதாவது பிரச்சனை அதிமுக ஏற்பட்டுரும், அதுல வந்து உள்ள நுழைஞ்சி நம்ம ஏதாவது கொண்ட குட்டையில மீன் பிடிச்சிடலாம், நம்ம எங்கேயா வந்துடலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம்னு சில பேர் முட்டாள்களின் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். ஒரு காலம் அது நடக்காது. சகோ முதலமைச்சர் நலம் பெற்று வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
நமது முதல்வர் அவர்களின் உடல்நலம் குறித்து விசாரிப்பதற்காக மருத்துவமனைக்கு வந்தோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னணி தலைவர்களையும் அமைச்சர்களையும் சந்தித்து முதல்வர் அவர்களின் உடல்நலம் குறித்து விசாரித்தோம். டெல்லியிலிருந்து எய்ம்ஸ் மருத்துவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மாவுக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே எய்ம்ஸ் மருத்துவர்கள் வந்து அம்மாவினுடைய உடல்நலத்தை தேற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள் என்கிற தகவலை கூறினார்கள். ஆணாதிக்கம் மேலோங்கியுள்ள இந்த சமூக கட்டமைப்பில் ஒரு பெண்மணியாயிருந்து ஏராளமான சவால்களையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டு தமிழக அரசியல் களத்தில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் களத்தில் ஒரு வரலாற்று சாதனையாளராக, ஒரு நீடித்த புகழுடன் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு முதல்வராக நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் விளங்கி வருகிறார்.
சாதி, மதம், மொழி, இனம் என்கிற எல்லைகளை எல்லாம் தாண்டி அனைத்து தரப்பினரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு ஆற்றல் வாய்ந்த, பேராற்றல் வாய்ந்த ஒரு ஆளுமையாக, ஒரு தலைவராக நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் இயங்கி வந்திருக்கிறார். இந்த நிலையில் அவர் கடந்த இரண்டு மாத காலத்திற்கு மேலாக மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்து பூரண குணமடைந்து விட்டார். எப்போது வேண்டுமானாலும் முதல்வர் வீடு திரும்பலாம் என்று மருத்துவமனை அண்மையிலே மருத்துவமனை நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டது. அனைத்து தரப்பினரும் மருத்துவமனை நிர்வாகத்தின் அந்த அறிக்கையை கண்டு ஆறுதல் பெற்றோம், மகிழ்ச்சி அடைந்தோம். முதல்வர் வீடு திரும்ப வீடு திரும்பக்கூடிய அளவுக்கு தேறி இருக்கிறார், வழக்கமான பணிகளை மேற்கொள்வார் என்கிற நம்பிக்கை அனைவருக்கும் உருவானது. ஆனால் எதிர்பாராத வகையில் நேற்று மாலை திடீரென முதல்வர் அவர்களின் உடல்நிலையில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டு கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறார் என்று தகவல் பரவியது அதிர்ச்சி அளித்தது, அதிர்ச்சி அளிக்கிறது. ஆக மீண்டும் முதல்வர் அவர்கள் உடல்நலம் பெற வேண்டும், முழுமையாக குணம் பெற வேண்டும் என்று அதிமுக தொண்டர்கள், தமிழகம் முழுவதும் கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் தாம் நம்புகிற இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து முதல்வர் அவர்கள் பூரண குணமடைய வேண்டும், விரைவில் குணமடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இசிஎம்ஓ என்கிற கருவியை பயன்படுத்தி அவருடைய முக்கியமான உறுப்புகள் இயங்குவதற்கு, அந்த உறுப்புகளை இயக்குவதற்கு உரிய சிகிச்சையை அளித்து வருகிறார்கள். இதயம், நுரையீரல் மற்றும் சிறுநீரகம் போன்ற முக்கியமான கேந்திரமான உறுப்புகள் தொடர்ந்து வலுவாக இயங்குவதற்கு ஏற்ற வகையில் அந்த கருவியை பயன்படுத்தி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்பதையும் அறிந்தோம். ஆகவே எத்தனையோ போராட்டங்களில் துணிவாக நின்று வெற்றி பெற்று பல்வேறு சாதனைகளை புரிந்த முதல்வர் அவர்கள் இயல்புக்கு மாறான ஆற்றலை பெற்றவர், will power என்று ஆங்கிலத்திலே சொல்லுவோமே, அப்படிப்பட்ட ஒரு தன்னியல்பான ஒரு ஆற்றலை கொண்டவர். ஆகவே அவர் மீண்டு வருவார் என்கிற நம்பிக்கை அதிமுக தொண்டர்களுக்கு இருப்பதைப் போல எமக்கும் இருக்கிறது. குணம் பெற வேண்டும், நலம் பெற வேண்டும். எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வெற்றிகரமாக வழிநடத்தியதோடு மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டு தமிழர்கள் மட்டுமின்றி உலகமெங்கும் புலம்பெயர்ந்து வாழ்கிற நாடுகளில் வாழக்கூடிய உலகத் தமிழர்கள் அனைவரும் போற்றக்கூடிய வகையில் அவர்களின் நன்மதிப்பை பெற்ற ஒரு முதல்வராக, அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற முதல்வராக நம்முடைய முதல்வர் அவர்கள் விளங்குகிறார். எனவே அனைவரின் எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் வீண் போகாது என்ற நம்பிக்கையோடு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உடல் நலம் தேறி வர வேண்டும், அவர்கள் மறுபடியும் தங்களது அரசியல் வாழ்க்கையை தொடர வேண்டும் என்று இறைவனை நான் முதலில் பிரார்த்திக்கிறேன். நேற்று அவர்கள் ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கான சிகிச்சை எல்லாம் அளிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவர் என்ற முறையில் மிகவும் அபாயகரமான நிலைக்கு சென்று இப்படிப்பட்ட சிகிச்சைகள் பலனளித்து அவர்கள் மீண்டு வந்திருப்பதையும் நாங்கள் அனுபவ பூர்வமாக பார்த்திருக்கிறோம். அதே அனுபவம் இங்கே வர வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். என்னை பொறுத்தமட்டில் அவர்கள் மிகப்பெரிய ஒரு துணிச்சலான ஒரு தலைவர். அரசியல் நிகழ்வுகளை இவர் சவாலாக எடுத்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இரண்டு மாதம் நோய்களுடன் அவர் மிகப்பெரிய சவாலை சந்தித்து போராடி கொண்டிருக்கிறார். பல போராட்டங்களில் வெற்றி பெற்றவர் இந்த போராட்டத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். அதனால்தான் நேற்றைய தினம் ஏறக்குறைய ஜெர்மனி செல்வதற்கு விமான நிலையத்திற்குள் நான் சென்று விட்டேன். ஆனால் அவர்களுக்கு ஒரு கார்டியாக் அரெஸ்ட் வந்தது என்று கேள்விப்பட்டவுடன் உணர்வோடு நான் திரும்பிவிட்டேன். இன்று வரை நான் பிரார்த்திக்கிறேன். தமிழகத்தில் உள்ள தலைவர்கள் மட்டுமல்ல, தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள், எங்களது அகில பாரத தலைவர் எல்லோரும் தொடர்ந்து தொலைபேசியில் நிமிடத்திற்கு நிமிடம் அவர்களின் உடல்நிலையை பற்றி விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் நாங்கள் இங்கே வந்து அவர்கள் உடல்நிலையை விசாரித்து சென்று கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய நட்டா அவர்கள் எந்த விதத்திலெல்லாம் மருத்துவ சிகிச்சையை மேம்படுத்த முடியுமோ அத்தனை முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதனால் மத்திய அரசு முழு பக்க பலமாக இன்றைய சூழ்நிலையில் இருக்கிறது என்பதையும் உணர்வு பூர்வமாக அத்தனை பேரும் கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பொழுதுமே ஒரு பலனுண்டு. அதனால் பிரார்த்திப்போம், மருத்துவ சிகிச்சையின் மீதும் நம்பிக்கை வைப்போம். நான் அவர்களின் தொண்டர்கள், ஏனென்றால் வரும்பொழுது அவர்கள் அழுவதை பார்த்தால் எனக்கே மனது வருத்தமாக இருக்கிறது. அவர்கள் இந்த காலத்தில் உணர்ச்சி வசப்படாமல் அவர்கள் நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற உணர்வோடு அவர்கள் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நான் வைக்கிறேன்.
எங்களுடைய தலைவர், காங்கிரஸ் கட்சியுடைய துணைத் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய நலம் குறித்து விசாரித்தார். ஏற்கனவே அவர் Twitter இல் அவங்களுடைய முதலமைச்சர் அவர் நலம் பெற பிரார்த்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இப்போது நான் மருத்துவமனைக்கு வந்து மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், தலைமைச் செயலாளர், சுகாதாரத்துறையுடைய செயலாளர் எல்லோரும் உள்ளே இருந்தார்கள். அவர்களை பார்த்தேன். மற்றபடி அமைச்சர்கள், எல்லா அமைச்சர்களும் இருந்தா இருக்கிறார்கள். அதில் நிதியமைச்சர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள், துணை சபாநாயகர் தம்பித்துரை உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள், அதுபோல் திரு மதுசூதனன், திரு பண்ருட்டியார் உள்பட கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் இவர்களெல்லாம் அங்கே உள்ளே இருந்தார்கள். அவர்களை சந்தித்து அவர்களிடத்தில் நலம் விசாரித்தேன். நான் உள்ளே சென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்டென்சிவ் கேரில் இருக்காங்க, அதனால் நான் உள்ளே போய் நான் அவங்கள பார்க்கல. மற்றவங்கள்ட்ட விசாரித்தேன். விசாரித்ததில் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்குது, அப்சர்வேஷனில் இருக்காங்க, தீவிர தொடர்ந்து சிகிச்சை நடைபெற்று வருகிறது, ஸ்டேபிளாக இருந்துக்கிட்டு இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் ஃபர்தர் நடக்குதுங்கிற தகவலை எனக்கு சொன்னாங்க. அவ்வளோதான்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய உடல்நலம் குறித்து விசாரிப்பதற்காக மருத்துவமனைக்கு வந்தேன். அங்கே நம்முடைய முதலமைச்சருடைய பொறுப்புகளை எல்லாம் கவனித்து வருகிற நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர், சட்டப்பேரவைத் தலைவர், உணவு அமைச்சர் மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் மற்ற அனைத்து அமைச்சர்களும் இரண்டாவது தளத்தில் இருக்கிறார்கள். அவர்களை சந்தித்து முதலமைச்சருடைய உடல்நலம் குறித்து விசாரித்தேன். நல்ல நிலையில் இருப்பதாக மிகுந்த நம்பிக்கையோடு தெரிவித்தார்கள். செப்டம்பர் மாதம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடக்கத்தில் அவருடைய நோய் அதிகரித்திருக்கிறது என்பது போல செய்திகள் வந்தாலும் கூட அதனைத் தொடர்ந்து மருத்துவ நிபுணர்கள், லண்டன் டாக்டர், டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் எல்லாம் வந்து மிகச் சிறப்பான முறையில் தீவிரமான முறையில் சிகிச்சை அளித்து நல்ல நிலையில் அவர் முன்னேற்றமடைந்து கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னதாக அப்பல்லோ மருத்துவமனையினுடைய தலைவர் அவர்கள் அவர் பூரண குணம் பெற்று விட்டார். அவர் விரும்புகிற பொழுது வீட்டிற்கு செல்லலாம் என்று அறிவித்தது மிகுந்த நம்பிக்கை ஊட்டுவதாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருந்த ஒரு சூழலில் நேற்றைய தினம் திடீரென அவருடைய உடல்நலம் திரும்பவும் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு செய்தி வெளியானவுடன் அது மிகுந்த கவலைக்குரிய செய்தியாக இருந்தது. இருந்தாலும் மருத்துவர்கள், மருத்துவ நிபுணர்கள் தொடர்ந்து அவரை திரும்பவும் ஒரு நல்ல நிலை கொண்டு வர வேண்டும் என்பதில் மிக தீவிரமான முறையில் கவனம் செலுத்தி வருகிறார்கள். நோய் எதிர்த்து மருத்துவர்கள் நோயிலிருந்து விடுபடுவதற்குள்ள முயற்சிகளெல்லாம் மேற்கொள்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு வீர மங்கை ஆவார். அவருடைய வாழ்க்கையில் ஏராளமான சோதனைகளை நிரம்ப சந்தித்திருக்கிறார். அத்தனை சோதனைகளிலும் அவர் வெற்றி பெற்று வந்திருக்கிறார். அதை போலவே தற்போதும் அவர் நிச்சயமாக இந்த நோயை எதிர்த்து அவர் போராடி வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அவர் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்களின் அனைவருடைய பேர் அன்பையும் பெற்றவராக விளங்குகிறார். தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த கட்சி தொண்டர்கள் மட்டுமல்ல, அந்த கட்சியைச் சேர்ந்த தாய்மார்கள் மட்டுமல்ல, சகோதரிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அவர் பூரணமாக குணம் பெற்று திரும்பி நல்ல நிலையில் வந்து பணியாற்ற வேண்டும் என்கிற விருப்பத்தைத்தான் எல்லோரும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர் நிச்சயமாக பூரண குணம் பெற்று நலமுடன் திரும்ப தமிழ்நாட்டிற்கு சேவை செய்வதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.